வணக்கம். இன்றைய செய்திகள். சட்டசபையில் அமைச்சர் துரைமுருகனின் இருக்கையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமர்ந்தது மூத்த அமைச்சர்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. சட்டசபையில் சபாநாயகர் இருக்கையின் வலதுபுறம் ஆளும் கட்சிக்கும் இடதுபுறம் எதிர்க்கட்சிகளுக்கும் இருக்கைகள் ஒதுக்கப்படுவது நடைமுறை. அதன்படி ஆளும் கட்சி வரிசையில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தனி இருக்கை அமைக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து அமைச்சர்கள் சீனியாரிட்டி அடிப்படையில் இருக்கைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. முதல்வருக்கு அடுத்த இருக்கையில் சட்டசபை முன்னவரும் மூத்த அமைச்சருமான துரைமுருகன் அமர்வார். அவருக்கு அடுத்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் Nehru, Periyasamy, Velu, M R K Panneerselvam ஆகியோர் அமர்வர். அமைச்சர் துரைமுருகன் இடுப்பு எலும்பில் முறிவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் சபைக்கு வராததால் கடந்த மூன்று நாட்களாக அவரது இருக்கை காலியாக இருந்தது. இந்நிலையில் நேற்று அமைச்சர்கள் Thangam Thennarasu, M R K Panneerselvam ஆகியோர் பதிலுரை அளித்த பின் அமைச்சர் துரைமுருகனின் இருக்கையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து அமர்ந்தார். ஒரு மணி நேரம் திமுக கூட்டணி கட்சி எம்எல்ஏக்கள் முதலமைச்சரை புகழ்ந்து பேசினர். அதை முதல்வர் அருகில் அமர்ந்து மகேஷ் கேட்டுக்கொண்டிருந்தார். அவரை முதலமைச்சரும் துணை முதல்வரும் கண்டுகொள்ளவில்லை. இதை கவனித்த மூத்த அமைச்சர்கள் எதுவும் செய்ய முடியாமல் வேடிக்கை பார்த்தனர். பாரம்பரியமிக்க சட்டசபையில் சபை முன்னவர் அமர வேண்டிய இருக்கையில் ஜூனியர் அமைச்சர் அன்பில் மகேஷ் அமர்ந்ததை எதிர்வரிசையில் அமர்ந்திருந்த கூட்டணி கட்சியினரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். ஹிந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களுக்கு சொந்தமான வீடுகள், மனைகள், வணிக கட்டடங்களுக்கு வாடகை நிர்ணயம் செய்ய புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. கோவில்களுக்கு சொந்தமான குடியிருப்புகள், மனைகள் போன்றவற்றுக்கு சந்தை மதிப்பில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதம், வணிக கட்டடங்களுக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஆறு பூஜ்ஜியம் சதவீதம், காலி நிலங்களுக்கு பூஜ்ஜியம் புள்ளி மூன்று பூஜ்ஜியம் சதவீதம் வாடகை நிர்ணயித்து கடந்த ஜனவரி பதினான்காம் தேதி அரசாணை வெளியிடப்பட்டது. வாடகை நிர்ணயம் தொடர்பாக எந்த விதிகளும் இல்லாத நிலையில் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதனால் வாடகை பன்மடங்கு உயர்ந்துள்ளது என அறநிலையத்துறைக்கு புகார்கள் வந்தன. அதைத் தொடர்ந்து வழிகாட்டு நெறிமுறைகள் வகுத்து அரசு வெளியிட்டுள்ளது. அதில் குடியிருப்பு கட்டடங்கள், மனைகளுக்கு இரண்டாயிரத்து பதினாறு ஜூலை ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் இருபதாம் தேதி வரை வாடகை மறு நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். இதன்படி நிர்ணயிக்கப்படும் வாடகை ஏற்கனவே வசூலிக்கப்பட்டு வரும் வாடகையை விட குறைவாக இருந்தால் கூடுதலாக செலுத்தப்பட்ட தொகை எதிர்கால வாடகையில் ஈடு செய்யப்படும். அரசாணையின்படி மூன்றாண்டுகளுக்கு ஒருமுறை வாடகை மறு நிர்ணயம் செய்யப்படும். வணிக பயன்பாட்டு கட்டடங்கள், மனைகளுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் முப்பது வரை ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட வாடகையை செலுத்தலாம். அரசாணை விதிகளின்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை ஒன்று முதல் வாடகை மறு நிர்ணயம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஐந்து ஆண்டுகளாக பழகிய எம்எல்ஏக்களை பிரிந்து செல்வது கஷ்டமாக இருக்கிறது என்று பாமக எம்எல்ஏ ஜி கே மணி சட்டசபையில் கூறியுள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் பொறுப்பேற்றவுடன் இது எனது அரசல்ல, நமது அரசு என சொன்னார். அந்த வார்த்தையை கேட்டு நான் உவகை கொண்டேன். அது வார்த்தை மட்டுமல்ல, எனது பெண்ணாகரம் தொகுதியாக இருந்தாலும் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி, நயினார் நாகேந்திரன், செல்வ பெருந்தகை தொகுதியாக இருந்தாலும் அந்த தொகுதிகளுக்கு கேட்டதையெல்லாம் முதல்வர் ஸ்டாலின் கொடுத்திருக்கிறார். அவருக்கு எனது நன்றி. கட்சி கொள்கைகளில் வேறுபாடு இருந்தாலும் சட்டசபையில் ஐந்து ஆண்டுகளாக ஒன்றாக பழகி இருக்கிறோம். இப்போது பிரிந்து செல்கிறோம். மனது கஷ்டமாகத்தான் இருக்கிறது. மீண்டும் யார் வருவர் என்பதை அந்தந்த தொகுதி மக்கள்தான் தீர்மானிப்பர். அதை குற்றச்சாட்டாக சொல்லவில்லை. யாருக்கு வாய்ப்பிருந்தாலும் வெற்றி கிட்டும். எதிரும் புதிருமாக இருந்தாலும் எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு அரவணைத்த முதலமைச்சருக்கு நன்றி. நாங்கள் நீண்ட காலமாக கேட்ட வேளாண் பட்ஜெட்டை சபையில் தாக்கல் செய்ததற்கு நன்றி என்றும் ஜி கே மணி பேசியுள்ளார். தொழில்நுட்ப கல்வி இயக்கக கமிஷனர் விசாகன் அனைத்து இன்ஜினியரிங் பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வர்களுக்கும் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில் தொழில்நுட்ப கல்வி இயக்கக விதிகளின்படி எந்த அலுவலர்களும் மாணவர்களை நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்களின் வங்கிக் கணக்கு விவரங்களை கேட்க மாட்டார்கள். மாணவர்கள் தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் மற்றும் பிற நிறுவனங்களைச் சேர்ந்தவர்களிடம் தங்களின் வங்கிக் கணக்கு விவரங்கள், ஆதார் விவரங்கள், ஓ டி பி போன்ற தகவல்களை பகிரக்கூடாது. இது போன்ற மோசடி அழைப்புகள் குறித்து மாணவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இது போன்ற மோசடி தகவல்கள் கிடைத்தால் கல்லூரி முதல்வர்கள் உடனடியாக சைபர் கிரைம் அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசுவது போன்ற தோற்றத்தில் ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாதம் இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் முதலீடு செய்தால் பதினைந்து லட்சம் ரூபாய் வருமானம் கிடைக்கும் என சமூக வலைதளங்களில் பரவி வரும் விளம்பரம் போலியானது என மத்திய அரசு எச்சரித்துள்ளது. மத்திய அமைச்சரோ அல்லது அரசோ இது போன்ற எந்தவொரு முதலீட்டு திட்டத்தையும் அறிவிக்கவில்லை. மக்களை திசை திருப்பவும் பணத்தை பறிக்கவும் திட்டமிட்டு பரப்பப்படும் மோசடி வீடியோ இது என்று மத்திய அரசின் எக்ஸ் தள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் மூலம் அமெரிக்காவிடம் இந்தியா மோசமாக சரணடைந்ததற்கான பதில் பிரதமர் நரேந்திர மோடி மீதான பிடி மற்றும் அவரின் மூச்சு திணறலில்தான் உள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். இணையவழி மோசடி விசாரணைகளின் போது புலனாய்வு அமைப்புகள் அடாவடித்தனமாக செயல்பட முடியாது என்று உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அலகாபாத் உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.